அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற யாதும் அறியான் படத்தோட விமர்சனம். யாதும் அறியான் என்ன ஒரு அருமையான டைட்டில், திருக்குறள்லேருந்து எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இந்த படத்தோட கதை இன்றைக்கு திகட்டாத லெவலில் ஒரு கதைன்னே சொல்லலாம். அதாவது கிரைம் த்ரில்லர், அதே நேரம் ஒரு மாதிரி கிளாமராகவும் இந்த படத்தை வந்து கொண்டு போயிருக்காங்க. அதாவது மூடு ஏற்றுறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கதையம்சம் உள்ள படம். என்ன கதை என்ன படம் அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படத்தின் மூலயமா ஒரு பத்திரிகையாளர், பத்திரிகையாளருங்கிறத விட பத்திரிகை முதலாளி, அதுவும் ஒரு பிரபல தின இதழின் இளம் முதலாளி இந்த படத்தில் வந்து கதையின் நாயகராக அறிமுகமாயிருக்காரு. அதனால் அவரை வந்து வாழ்த்தி வரவேற்போம் தமிழ் சினிமாவுக்கு. அவர் தான் இந்த படத்தோட கதையின் நாயகர். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினேஷ். அவர் தினமலர் குழுமத்திலேருந்து வந்திருக்கிறாரு. அதுவும் நெல்லை நாகர்கோவில் பதிப்புலேருந்து. இந்த விளம்பரங்கள்லேயே நெல்லை நாயகன், நெல்லை அறிமுக நாயகன் அப்படின்னு தான் தினேஷை போடுறாங்க. அவர் வந்து உண்மையாகவே அருமையாக நடிச்சிருக்கிறாரு. முதல்ல கொஞ்சம் ஏதோ நடிக்க தெரியாத ஒரு மாதிரி இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடி எடுத்து வைப்பார். அதுக்கப்புறம் சும்மா பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. அதுவும் இந்த ஆக்ரோஷமான காட்சிகள்லாம் அவர் அறியாமல் பொங்கி எழுதுறாரு. என்னத்துக்கு பொங்குறாரு, ஏன் பொங்குறாரு, என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. ரெண்டு நண்பர்கள், ஒருத்தன் கேர்ள் ஃப்ரெண்டு லவ்வரு அப்படின்ட்டு வேறு லெவலில் வாழ்கிறான். இவருக்கு காதலி கிடைக்காம தவிக்கிறாரு. இருந்து இருந்து ஒரு காதலியை பிடிக்கிறாரு. ஆனால் அந்த பெண்மணியும் கிராமத்துலேருந்து வந்த பெண் அப்படிங்கிறதுனால இவர் இழுத்து இழுப்புக்கெல்லாம் வர மறுக்குது. குறிப்பாக ஒரு ட்ரிப்பு போகணும் அப்படின்லாம் கேட்டால், நோ நோ எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், நாங்கள்லாம் கவரிமான் பரம்பரையாக்கும் அப்படின்னு இழுத்தடிக்குது. இதில் நொந்து போகிறவர் நண்பனின் ஐடியா படி அந்த பொண்ணையும் சேர்த்துக்கிட்டு குற்றாலம் பகுதிக்கு கிளம்புறாரு. குற்றாலம் இல்லை, இன்னும் பல இடங்களுக்கு போயிட்டு கடைசியாக குற்றாலத்தில் ஒரு பெரிய காட்டேஜ், பெரிய லாட்ஜ் எடுத்து, அதாவது தனியாக தனி குடியிருப்பு எடுத்து தங்குறாரு, பங்களா வீடு. அந்த ஹோட்டலை வந்து மேனேஜ் பண்ணுறவர் நம்ம appu kutty. இவங்க ரெண்டு ஜோடியும் போகுது. காட்டில் போகிறப்பயே போலீஸ்லாம் இவங்களை ஏன் எதுக்கு போகிறீங்க என்னென்னு விசாரித்து காட்டேஜ் அந்த இதில் வந்து கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அனுப்புகிறாங்க. அப்படி ஒரு அந்தரான காட்டு வ வனப்பகுதி அது. போகிறாங்க. போய் இங்கே பயம்லாம் இல்லையா உங்களுக்கு, தனியாக இருக்கீங்களே? அடா அதெல்லாம் பயம்லாம் இல்லைம்மா, நான் சின்ன வயசுலேயே ஒரு இது பண்ணிட்டு ஜெயிலேருந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். அதுக்கு முன்னாடி வேறு ஒருத்தர் மேனேஜராக இருந்தப்போ இங்கே ஒரு இளம் ஜோடி செத்து போய் கிடந்தாங்க. ஏன் செத்தாங்க, எதுக்கு செத்தாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஜோடிங்க வந்து தண்ணி தங்குனுச்சு, திருப்தியாக இருந்து தான் போனாங்க. அதெல்லாம் பயப்படலாம் வேணாம், நான் தான் இருக்கேன்ல அப்படின்றாரு. சரின்னு போய் ரூமில் தங்குறாங்க. ரூமில் தங்கினோடனே ஒரு காதலி மேலே அந்த பையன் அங்கே ம் ஃபுல் மூணில் ஃபுல் மூடில் ஃபுல் மூணில் இருக்காப்புல. இங்கே நம்ம ஹீரோ ஏற்கனவே டே உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குடான்னு சொல்லிட்டு இருந்தவர் ஒரு வழியாக நண்பனோட அட்வைஸ் படி இங்கே அந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. அந்த பொண்ணு மேலே கைப்பட்டா குத்தம், கால் பட்டா குத்தங்குது அந்த பொண்ணு. ஒரு வழியாக எல்லாம் ஒரு லவ் தானம்மா விடுமா அப்படின்ற லெவலில் அப்படி இப்படி பேசி ஈசி அந்த பொண்ணை சம்மதிக்க வச்சு ஒரு வழியாக தான் எண்ணத்தை நிறைவேற்றிட்டு வெளியில் வந்து ரிலாக்ஸாக தம் அடித்து திருப்பி ரூம்குள்ளார போய் போனால் போய் பார்த்தா அந்த பெண் மல்லாந்த நிற நிலையிலேயே மரணித்து கிடக்கிறா. அதிர்ச்சி ஆயிடுறாரு, ஐயோன்னு கத்துறாரு, நண்பனை அழைக்கிறாரு. அப்போ லாட்ஜி மேனேஜர் என்ன தானே கேட்குறீங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து தண்ணி அடிச்சுட்டு அவர் ஃபுல்லாக டேப் ரெக்கார்டு ரேடியோவை வச்சுட்டு பாட்டு கேட்டு படுத்து உறங்கிடுறாரு. இவர் அப்பயும் லைட்டாக முழிச்சு பார்க்குறவருக்கு டிவி தான் ஓடுதுன்னு போக்கு காட்டிட்டு நண்பனை கூப்பிட்டு இந்த மாதிரி ஆச்சுன்னா நண்பன் முதல்ல என்னடா டே உனக்குன்னு ஒன்று ஐடியா கொடுத்தா இப்போ என்னையே கொலை காரனில் ஒருத்தனை ஆக்கிட போல, ஏய் நான் கொல்லடா, நான் மேட்ரை முடிச்சா அவன் செத்து போயிட்டாங்கிற ரேஞ்சில் சொல்கிறாரு. அப்போது நான் போலீஸுக்கு போவேன் அப்படின்றாப்புல நண்பன். நண்பனையும் நண்பனுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற அவரது காதலியையும் அடுத்து நம்ம சாஃப்ட் நாயகன் எப்படி மெல்ட் பண்ணுறாரு, கில் பண்ணுறாரு அப்படிங்கிறது தாங்க இந்த படத்தோட கதை. உண்மையாகவே கில் பண்ணாரா, என்ன பண்ணார், அவங்க ரெண்டு பேரும் என்னன்னாங்க, ஐயோ மூணு பேரையும் கொன்று போட்டு அந்த பெரிய பெரிய பெட்ஷீட்டில் சுற்றி கொண்டு போய் மலை மேலேருந்து தள்ளுறதாகட்டும், இல்லை இல்லை இந்த ஐடியா ஒத்து வராதுன்ட்டு போய் கார் எடுத்துகிட்டு போய் எல்லாம் பிஎம்டபிள்யூ காரில் போகிற அளவுக்கு வசதியெல்லாம் போய் அந்த ரெண்டு மூணு பெரிய பெரிய பேக்கை வாங்கிட்டு வந்து அதில் ஒரு ஒருத்தரையும் இவருக்கு மறுநாள் காலையில் நம்ம இவங்க அந்த டீமுக்கு appu kutty கோழிக்கறி சமைக்கிறதுக்காட்டியும் அவங்களெல்லாம் இவர் குருமா பண்ணுறதாகட்டும், குருமா பண்ணி அந்த பேக்குங்களை அடித்து எடுத்து தூக்கி தூர வீசுறதுல ஆகட்டும், வேறு லெவலில் இருக்குது. என்ன பண்ணார், ஏது பண்ணார், இந்த கொலை குற்றத்துக்காக கைதானாரா என்ன, இது இல்லாமல் ரெண்டாயிரத்து நாலில் நடக்கிற கதை எப்படி ரெண்டாயிரத்து ஆறுக்கு போகுது அப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விடை சொல்கிறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தோட இயக்குனர் உண்மையாக வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கிறாரு. விறுவிறுப்பாகவும் இருக்குது. ஆனால் கிளைமாக்ஸ் நமக்கு புரிந்தும் புரியாத மாதிரி இருக்கிறது இந்த படத்தோட பலவீனம். அது மாதிரி படத்தில் ஒன்று ரெண்டு மைனஸ் பாயிண்ட்டுகள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்தரான காட்டுப்பகுதியில் அவ்வளோ அழகாக ட்ராவல் பேக் எப்படி கிடைக்குது, மூணு பிணங்களையும் வெட்டி துண்டு துண்டாக்க அப்படிங்கிறது. அப்புறம் இன்னும் சில கேள்விகளுக்கெல்லாம் இந்த படத்தில் விடை இல்லை. அதெல்லாம் இருந்திருந்தா இந்த படம் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சில தின பத்திரிகையின் போஸ்டர்களில் முதல்வர் விஜய் இலவசங்கள் இனி கிடையாதுன்னு அறிவிக்கிறதெல்லாம் பயங்கர இமேஜினேஷனாக இருக்குது. அந்த இமேஜினேஷன்லாம் நடக்குமா நடக்காதா, படத்தில் நடந்த கொலைகள் மாதிரியே அப்படின்றத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. படம் பார்த்த பிறகு புரிஞ்சுப்போங்க புரிஞ்சுப்பீங்க. அதுமாதிரி எதிர்கட்சி தலைவராக சீமான, அப்போ ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் என்னதான் ஆச்சு, உன்னோட விஜய் பாசத்துக்கு ஒரு லெவல் இல்லையா அப்படின்னு சொல்லி டைரக்டரை கேட்க தோணுச்சு. அந்த அளவுக்கு ஸ்போர்ட்டிவாக ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு. அது விஜயை விரும்பாத நம்மளை மாதிரி ஆட்களுக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தாலும் கதை தானே, காட்சிப்படுத்தல் தானே, ரசிகர்களை படுத்தாமல் ஏதோ ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. அதில் இந்த மாதிரி ஒரு தினப்பத்திரிகையின் முதலாளி நடிச்சிருக்கிறாரு. அந்த வகையில் எல்லோரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுது இந்த படம். குறிப்பாக இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் தினேஷ் ஆகட்டும், நெல்லை தினேஷ் ஆகட்டும், பர்ணா ஆக்டர் பர்ணா ஆக்டர்ஸ் பர்ணா நடிகை பர்ணா ஆகட்டும், thambi ramaiah ஒரு டாக்டர் கேரக்டர்லாம் மனோதத்துவ நிபுணராக வர்றாரு. அது மாதிரி ஆக்டர் appu kutty ஆகட்டும், மேனேஜர் ஹோட்டல் மேனேஜராக வர்றவர், ஷேமல் இந்த ஃப்ரெண்டு கேபி ஆனந்துக்கு தோழியாக வர்ற கிளாமராக வர்ற ஷேமல் ஆகட்டும். பர்னாட்டியும் கிளாமர் இருக்கா, ஆனால் அது கிராமத்து கிளாமர், இது நகரத்து கிளாமர். அப்புறம் ஆனந்த் பாண்டி அவராகட்டும், ஆக்டர் ஷேக் ஆகட்டும், எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஐந்தாறு கேரக்டர்களை வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு படத்தை கொடுக்க முடியுமா அப்படின்னா கொடுக்க முடியும்னு நிரூபிச்சிருக்கிறார் கோபி. ஆனால் கிளைமாக்ஸ் மட்டும் கொஞ்சம் புரிகிறபடி இருந்திருந்தால் இந்த படத்தில் இருக்கிற டிஃப்ரெண்ட்டான கேமரா ஒர்க், வித்தியாசமான இசை, இவற்றுக்கெல்லாம் இன்னும் பெரிய அளவில் ரசிகர்கள்ட்ட வரவேற்பு கிடைச்சிருக்கும். ஆனாலும் இந்த படம் ரசிக்கும்படியாக தான் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உண்மையாகவே தினேஷ் ஆரம்பத்தில் ஒரு மாதிரி நடிக்க தயங்குற மாதிரி தெரிஞ்சாலும் இந்த கேரக்டரை உள்வாங்கிட்டு இந்த கொலைக்கப்புறம் அவர் நடிக்கிறதெல்லாம் உண்மையாக அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ தினேஷ் இனி வரும் சைக்கோ த்ரில்லர் படங்கள், இந்த மாதிரி லவ்வபுள் லவ் படங்கள்லாம் தினேஷை பார்க்கலாங்கிற நம்பிக்கையோட பத்திரிகையாளராக பத்திரிகை முதலாளியாக இருக்கிற தினேஷை பார்க்கலாம் அப்படின்னு. இதில் பாருங்கள், அவர் வந்து ஒரு பிரபல டெய்லிக்கு எடிட்டர், இங்கே வந்து சினிமா எடிட்டர் ஆகணுங்கிற ஆசையில் தெரியறதா அவரை பற்றி கேரக்டரைசேஷன் பண்ணியிருப்பாப்புல. அதுலேயே இந்த படத்தோட டைரக்டர் வந்து அவ்வளோ விஷயாதியாக தெரிகிறாரு. ஆனால் அந்த கிளைமாக்ஸை மட்டும் எனக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லியிருந்தா இந்த டைரக்டரும் வெற்றி பெற்றிருப்பார், இந்த படமும் இன்னும் பெரிய லெவலில் வெற்றி பெற்றிருக்கும். இந்த படத்தின் கதையின் நாயகன் தினேஷ் நிச்சயமாக வெற்றி பெற்றுட்டார். தொடர்ந்து படங்களில் நடிக்க அவருக்கு வாழ்த்துக்களை கூறி, மொத்தத்தில் இந்த yaadhum ariyaan எல்லோரும் அறிய வேண்டிய பார்க்க வேண்டிய ஒரு கிரைம் த்ரில்லர் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி, லவ் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.